மக்களே, நம்ம குளத்துல மீன் பிடிச்சாங்க. கட்லா, ரோகு, மிருகாலு, புல்கண்டை, உருட்டுக்கண்டை, சாணிக்கண்டை இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு மயிலாடுதுறையில் தான் நம்ம கிராமத்தில், நான் பிறந்த ஊரில் எங்கள் குளத்துல மீன் பிடிச்சாங்க. நம்ம கிராமத்து மக்கள் சிலேப்பி தான் வாங்குவாங்க. ஏன்னா நம்ம குளத்துல வந்து இந்த முட்டைக்கோசு இலை சமைச்சது சாப்பாடெல்லாம் மீதி போடுவாங்க அம்மா. இதில் வந்து அந்த குட்டி குட்டி மீன்லாம் வந்து நம்ம கைப்பட்டது, அது வளர்ப்பு கண்டை, குட்டி குட்டி கண்டை, அதெல்லாம் கொஞ்சம் செத்து போச்சு. அந்த இது பாருங்க கட்லா, இது ரோகு, மிருகாலு. இந்த சிவப்பாக இருக்குது பாருங்கள், அது சிசி கண்டை. இந்தா போடுறாங்க பாருங்க, அது சிசி கண்டை. இதெல்லாம் வந்து அடுத்த டைம் வந்து வாவல் குஞ்சு தான் வாங்கி விடணும். ஏன்னா அதுக்கெல்லாம் நம்ம எந்த தீவனமும் போட வேணாம். அதை இந்த இலை செடி கொடியை சாப்பிட்டே வளர்ந்துக்கும். ஆனால் ரோகு கட்லா மிருகாலுக்கெல்லாம் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து போடணும். நம்ம குஞ்சு விட்டாலும் அது பாம்பு தவக்கெல்லாம் திங்க போக மீதி தான் இருக்கும். எங்கே இந்த மீன் எங்கள் அப்பா எங்களுக்கு மர்மம் வந்திருக்குன்னு மீன் பிடிச்சதை பார்த்துட்டு ஒரு சிலது வயிறு எரிஞ்சிருக்குவோ. அதான் சொந்தக்காரவங்க இல்லாமல் இருக்கிறவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் சொந்தக்காரவங்க ஒரு சிலர் இருக்காங்க பாருங்கள், நம்மளை பேசியே எரிச்சிருவாங்க. ஆனால் நம்மளாம் அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருந்துட்டு போட்டு சந்தோஷம், நம்ம நல்லாட்டி அவங்க வசதியாக இருக்காங்களா சந்தோஷம்னு ஊரடித்து ஒல்ல போது சொத்து சேர்த்து சொத்து சேர்க்குறாங்க. ஆனால் நம்மளை பேசுகிறாங்க. பாருங்கள் மக்களே, உங்கள் ஊரில் இந்த மாதிரி குளத்து மீன் சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். என் கணவர் ஊர் நாகர்கோயிலெல்லாம் குளத்து மீன் சாப்பிட மாட்டாங்க, தாமரை தான் வளர்ப்பாங்க குளத்தை ஏலத்துக்கு எடுத்து. ஆனால் எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த கடல் மீன் வாங்க வசதி பத்தாதனால குளத்து மீன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் சிலேப்பி மீன். எனக்கு வந்து இந்த பனையேறி கெண்டை சென்னை மீனுன்னு சொல்லுவாங்க, அதான் ரொம்ப பிடிக்கும். மருமகன் வந்ததுனால எங்கள் அப்பா குளத்தை மீன் பிடிச்சாரு.
இப்போ இந்த குளத்துல
மழை சீசனில் வெள்ளம் வந்ததுனால பக்கத்தில் வயலில் ஏறி எல்லாம் வாய்க்காலுக்கு போயிடுச்சு. வயலில் நாங்களே தடவி பிடிச்சோம் எங்கள் குளத்து மீனையே.
இதுக்கு மீன் பிடிக்கிறான்னு சொன்னதுக்கு குட்டையை சுற்றி தடவிட்டு, குட்டையை சுற்றி தடவிட்டு கிடக்கானுவான். வார்த்தை டங்கு ஸ்லிப் ஆகுது. அங்கே பாருங்க மக்களே, ஒரு வெள்ளாம ரெண்டு கருப்பு ஆமை. இது ஆமையா முதல்ல குஞ்சாலும் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இருங்க மக்களே, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். மூஞ்ச காட்டுங்கடா, எங்கடா இருக்கீங்க? ரொம்ப சூம் ஆயிட்டே. எப்பா ஆரியா, உன் முதுகு தாண்டா தெரியுதே, அது கருப்பாம. ஓ பேர சொல்ல வேண்டாமா மக்களே, பாருங்க, அது சிவப்பாம, அது குஞ்சாம. குஞ்சு முதல்ல முதல்ல குஞ்சு. டேய், ஒரு மீனை காட்டுங்களா தூக்கி. கேட்டு தப்பு தான். இல்லை கேட்காச்சி, அதில் இருக்காத. எள்ளுனா என்னையா இருக்கிறானோ? என் ஃபோனில் நான் தான் முடிவு எடுக்கணும். நீ முடிவு பெரிய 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 மீனா பிடிச்சிங்கன்னா உங்க வீடியோ அப்லோட் ஆகாதே. சின்ன மீனா பிடிச்சிங்கன்னா உங்க வீடியோ அப்லோட் ஆகிடும். யாரு சித்தி? மந்தி வா, மந்தி திங்கணும் காசு கொடுங்க சித்தி. பானிபூரி திங்கணும் காசு கொடுங்க சித்தின்னு வச்சுக்க. அவ்வளோதான்.
சேனலுக்கு ஆதரவு தாங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நான் நல்லா இருந்தேன்னா மருத்துவ உதவி, சாப்பாட்டு உதவி, துணிமணி இந்த உதவியை நம்ம கண்டிப்பாக மக்களுக்கு செய்வோம். நான் ஒன்றும் கோடீஸ்வரி ஆகிறதுக்காக சேனல் வச்சில்ல. நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். கிராமத்து வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி குளத்து மீன் எந்த மீன் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் ரோகு மிருகால முள் இருக்கும், அதுதான் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்லாவில் முள் இருக்காது அதெல்லாம். ஆனால் கட்லா நல்லா இருக்காது அவ்வளோவா. கட்லா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ரோகு மிருகால அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் இது சிசி கெண்டை நல்லா கொழுப்பாக இருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும். அது இந்த குஞ்சு மீன்லாம் கைப்பட்டதுனால பாதி செத்து போச்சு. இந்த குஞ்சுலாம் வளர்ப்பு குஞ்சு எங்கள் அப்பா இடையில வாங்கி விட்டுட்டாரு. அதனால் அதெல்லாம் செத்து போச்சு. பாதி பாதி தான் இருந்துச்சு. இது வந்துட்டு இதை வந்து குளம்னு சொல்ல முடியாது, குட்டைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப பெருசாகவும் இருக்காது, சின்னதாகவும் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்துட்டு இது எங்களுக்கு வருஷம் வருஷம் கஷ்டத்தில் கை கொடுக்கும். உங்களுக்கு குளத்து மீன் பிடிக்குமா, கடல் மீன் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஏன் குளத்து மீன் பிடிக்காதுங்கிறதுக்கும் காரணம் சொல்லுங்கள். ஏன் குளத்து மீன் பிடிக்குங்கிறதுக்கும் காரணம் சொல்லுங்கள். சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு super thanks, super chat, super sticker பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி உறவுகளே. என்ன குளத்துல வெள்ளம் வந்துச்சுன்னா பாதி மீன் ஏறி போயிடும். அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதனால் வந்துட்டு என்ன ஒன்று குளம் இருந்தால் நம்ம கை உதவி ஆகும்னு வச்சுக்கலாம். கிராமத்தில் வந்து மாடு ஆடு இந்த மாதிரி குளம் வச்சுக்கிறது வந்து நம்ம அடுத்தவங்கள்ட்ட கையேந்தாமல் வாழலாம். அந்த ஒரு விஷயம் இருக்குது.
இங்கே பாரு, இடம் முட்டி செம்போட தண்ணி கட்டி வந்திருக்கும்.
ம்.
மீனை தூக்கி போய் கொட்டிடுவானுங்க. இங்கே பாரு, நீ நிக்கிறியா, அதுக்கும் கீழே ஓட்ட அப்படியே இந்த வயல்ல ஏறிட்டு மீன்லாம் தண்ணி இங்கே ஈக்குவலா.
ம்.
மக்களே, நம்ம குளத்துல மீன் பிடிக்கிறாங்க. தண்ணியெல்லாம் அப்புறம் தான் ஏதாவது நிற்கிறதுன்னா ரெண்டாவது.
இது உலக முறை போகும்.
போட்டுட்டு இன்னும் சேனல்ல ஏதாவது மீன் விற்கிற காசு வந்தா எடுத்துக்க வேண்டியதா?
தான் வந்து மூடிட்டு இருந்திருக்குன்னா இந்த இது இந்த மழையில காற்று காற்று.
இந்த குண்டாங்கண்டா என்னென்னமோ கிடக்கு தண்ணி உள்ள காற்றுல அடிச்சு எல்லாம்.
ஏய் பொடி பாயுது பாரு. இப்படி பாயும், அப்படி இப்படி பாயும் போது இப்படி தெரியணும் வீடியோவில் இருக்கும்.